அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒன்றுபட்டு சந்தோஷமாக இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் சொந்த பந்தங்களுக்கும் குடும்பத்தினர்களுக்கும் மத்தியில் பிரிவினை ஏற்படுத்தக்கூடிய பிரிவினை ஏற்படுத்துவதற்கு ஒரே ஒரு விஷயம் இருந்தாலும் மட்டும் போதும், அந்த குடும்பம் சிதைஞ்சு போய்விடும். அது என்ன விஷயம்? பொறாமை. குடும்பத்திலேயே நண்பர்களுக்கு மத்தியில் ஒரு நபரினுடைய வளர்ச்சியை பொறுத்து கொள்ளாமல் பொறாமை கொள்வதனுடைய விளைவுதான் பலவிதமான தவறுகளுக்கும் அந்த குடும்பம் பிரிவதன் நட்பு பிரிவதற்குண்டான காரணத்திற்கும் இது மூலமானதாக அமைந்துவிடும். அதனால் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறும் சொன்னாங்க. நபி தோழர் லம்ரத் இப்னு சாலபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸ் அறிவிப்பாங்க. இந்த ஹதீஸ் சஹீஹ் தர்கீப் மற்றும் தபரானி போன்ற ஹதீஸ் நூல்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கும். லா யஸாலுன்னாஸ பி ஹைரின் மாலம் யதஹாசது. மனிதர்கள் தங்களுக்குள்ளால எப்பொழுதுமே நன்மையில் சந்தோஷமாக இருந்து கொண்டே இருப்பார்கள். எதுவரை தெரியுமா? மாலம் யதஹாசது, அவர்கள் ஒருவருக்கொருவர் தங்களுக்குள்ளே பொறாமை கொள்ளாமல் இருக்கும் வர. எப்பொழுதெல்லாம் அவர்கள் பொறாமை கொள்ளாமல் இருக்கிறார்களோ அப்பொழுதெல்லாம் அவர்கள் சந்தோஷமாக இருப்பார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி தர்றாங்க. சரி, மனுஷன் பொறாமைப்படத்தான் செய்வான். ஏன்னா அவனுடைய குணங்கள் அது ஒரு குண குணம். அந்த பொறாமை கொள்றதை கூட நீ வளர்ச்சியில் பொறாமைப்படு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லி தர்றாங்க. நீ பொறாமைப்படு, அது வளர்ச்சிக்கு பொறாமைப்படு. பிறருடைய அழிவுக்காண்டி தன்னுடைய அழிவுக்காண்டி நீ பொறாமைப்படாத என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னால், லா ஹஸத இல்லா ஃபீ இஸ்னைன். பொறாமை என்பது ரெண்டு விஷயங்களை தவிர மற்ற எந்த விஷயத்திலும் கூடாது என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த ஹதீஸை நபி தோழர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிப்பாங்க. சஹீஹுல் புகாரி சஹீஹ் முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்டிருக்கும். ஒரு நபருக்கு அல்லாஹு தாலா கல்வியை கொடுத்திருக்கிறான். அந்த கல்வியின்படி நல்ல முறையில் அவர் செயல்படுத்துகிறார். அது முன்னா அல்லாஹ் அதே நேரத்தில் குரான் அவர் கற்றுக்கொண்டு அந்த குரான் என்ன செய்கிறார், இரவு பகலாக ஓதிக்கிட்டே இருக்கிறார். இப்போ இந்த கல்வியாளரை பார்த்து நீ பொறாமப்படு, இது போன்று எனக்கு அல்லாஹு தாலா கல்வியை தரணும், நானும் இது போன்று நான் செயல்படணும், நானும் இது போன்று இரவு பகலாக நான் குரான் ஓதணும், இறைவனை வணங்கி வழிபட வேண்டும் என்று இந்த வளர்ச்சியினுடைய விஷயத்தில் நீ பொறாமைப்படுகின்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரெண்டாவதாக அல்லாஹு தாலா ஒரு நபருக்கு செல்வத்தை கொடுத்துருக்கிறான். அந்த செல்வத்தை தான் சம்பாதித்ததோடு மட்டுமல்லாமல் நல்லறங்களில் இரவு பகலாக அவர் செலவு செய்கிறார், தானும் சந்தோஷமாக இருக்கிறார். இப்போ இவரை பார்த்து நீ பொறாமப்படு, அல்லாஹு தாலா இது போன்ற செல்வத்தை எனக்கும் அவன் தரணும், நானும் இது போன்று உண்டான நல்லறங்களை செலவு செய்யணும் என்று நீ பொறாமப்படுகின்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.